இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகல இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிகள்லாம் இப்போ 2019 இணைந்திருந்த காரணத்தினால 42.30% வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல வந்து இடதுசாரி கட்சிகளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்க காரணத்தினால திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவில் பலு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அவங்க 2019 தேர்தலில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்றிணைந்து எல்லா தேர்தலிலும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் 2024 தேர்தலில் கந்தர்வக்கோட்டையை அவங்க கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. எது எப்படி இருந்தாலும் திமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில 42.30% வந்து திமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இந்த இடத்துல இணைஞ்சிருக்காங்க. ஸோ அதுல பாஜகவும் பாமகவும் இந்திய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிகவும் கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. கண்டிப்பா இவங்களோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால அவங்க எப்படி சேர்ந்தாலும் இந்த இடத்துல 32.33% தான் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி பற்றி இப்ப எந்த இடத்துலையும் தெரிவிக்காத காரணத்தினால கண்டிப்பா தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 10.77% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நாம் தமிழருக்கு இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ப்ரீவியஸ் தானே சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் தேர்தலில் நல்லா ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ ஒரு கணிசமான ஒரு வாக்குகளை பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இல்ல அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இங்க யங்ஸ்டர்ஸோட வேகம் அதிகமா இருக்க காரணத்தினால அங்க மக்களும் கொஞ்சம் அதிகமா இருக்காங்க. யங்ஸ்டர்ஸோட சேர்ந்து 35 30 வயசுக்குள்ள இருக்கீங்க பாத்தீங்கன்னா ஒரு 30% இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் ஓட்டா ஆனாங்க அப்படின்னா 13.21% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு அவங்களுக்கு ஒரு கஷ்டமான பீரியட் போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் சமாளிச்சு அவங்க எப்படி வந்து மீண்டு வந்து தமிழ்நாடு மறுபடியும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டு தன்னோட தொகுதிகளை அவங்க தக்க வச்சு போறாங்க அப்படிங்கறத இன்னும் நம்மளுக்கு புரியாத புதிதா இருக்கு. கூட்டணியை பொறுத்தளவுக்கு அவங்க எங்கேயுமே கூட்டணி சேர போறதில்லை அப்படிங்கறத அவங்க உறுதியா தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அது என்ன நடக்கும் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம